ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. அதுக்காக பள்ளிக்கூடம், கல்லூரி, பல பட்ட படிப்பெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போங்கடா பிள்ளைகளா, வேலைக்கு போங்கடா. வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்கும், மாதத்தில் 4 நாள் லீவு கிடைக்கும், வருஷத்தில் 48 நாள் லீவு கிடைக்கும். மற்ற நாட்கள் அத்தனையும் 8 ஹவரு, 12 ஹவரு, 10 ஹவருன்ட்டு வேலை செஞ்சுட்டு மீதி ஓய்வு காலத்தை தூங்கிட்டு இந்த விடுமுறை நாட்களில் மட்டும் உங்கள் இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துக்கங்கடான்னு சொல்லி அனுப்புகிறான் பாரு இந்த தற்கூரி மனுஷனுங்க. இந்த 84 லட்சம் ஜீவராசிகளுக்கு இது அந்த உலகத்தில் இந்த மாதிரி தற்கூரித்தனமாக அடுத்தவங்ககிட்ட பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு சேவை செஞ்சு வாழ்கிற ஒரு உயிரினம் கிடையவே கிடையாது. இது மனுஷன் மட்டும்தான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். நான்லாம் இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா அவங்ககிட்டையும் ஒருத்தன் வேலைக்கு போகாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது டேய் டேய் இருக்கிறதே கொஞ்ச நாள் தான்டா, கொஞ்ச நாள் இருக்கிற வாழ்க்கையை வந்து எப்படி வேணால் வாழலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்டா, சந்தோஷமாக வாழலாம்டா. எவனை அபகரிச்சா என்ன, எவனை மட்டம் தட்டினா என்ன, எவனை வந்து குறை சொன்னா என்ன, எவனை வந்து அடிமைப்படுத்தினா என்ன, நாம் சந்தோஷமாக வாழணும்னா என்ன வேணால் பண்ணலாம். அதான் அஜித் படத்தில் சொல்கிறாருல்ல, நாம் நல்லா இருக்குன்னா யாரை வேணால் என்ன வேணால் செய்யலான்ற மாதிரி. இதெல்லாம் அந்த தற்கூரிங்கள் சொல்கிற பேச்சு. எப்படி இருக்கிறது கொஞ்ச நாள் தான்டா, பிடிச்ச மாதிரி வாழலாம்டா அப்படின்னு. அப்படி கிடையாது, பிடிச்ச மாதிரி வாழ்கிறது கிடையாது. அடுத்தவனுக்கு அடுத்த உயிரினத்துக்கு துன்பம் இல்லாமல், அடுத்த உயிரினத்துக்கு தீங்கு இல்லாமல் வாழணும், அதுதான் வாழ்க்கை. நீ இருக்கிறது கொஞ்ச நாள் இல்லை ராசா. உங்கள் அப்பன் உடம்புல உணவாக போன உணவுலேருந்து ஒரு அணு தான் விந்துவாக மாறி கருப்பிடிச்சி இன்றைக்கி நீ மனுஷனாக வந்துனுக்கிற. நாளைக்கு செத்தாலே மண்ணோடு மண்ணாக போகிற, திருப்ப மண்ணிலிருந்து மரமாக செடியோ கொடியாக இந்த மண்ணில் வந்து உலாவிட்டே நெடுங்காலமாக நெடு யுகமாக யுகமாக நீ இங்கே தான் இருக்க போகிற. இதிலிருந்து நீ விண்ணாக மாறணும் கண்ணா, விண்ணு. அதுதான் ஔவையார் சொன்ன மாதிரி, அரிது அரிது மானிடரை பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கள் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது தானமும் தவமும் இயற்றுதலா அரிது, தானமும் தவமும் இயற்றவராயின் வானவராகிட வழி பிறந்தாலும். நீ சும்மா ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து செத்து மண்ணோடு மண்ணாகிறது அது உன்னோட முடிவு தராது. நீ உயிரோடு இருந்து நல்ல அறமான செயல்களை செஞ்சு விண்ணோடு விண்ணா போனாதான் உனக்கு பரிணாம சுழற்சி இல்லைடா. தற்கூரிங்க பேச்சை கேட்டு தற்கூரிங்களா வாழாதீங்கடா, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழலான்னு சிந்திச்சு வாழ பழகுங்கடா மக்களை.